நீங்கள் ஒரு முந்நூறு சிறுகதை படித்தா ஒரு பக்க கதை படிக்கிறீங்கன்னு வைங்க, நீங்கள் ஒரு ஒரு பக்க சிறுகதையை உங்களால் எழுதிவிட முடியும். அதே போல் நீங்கள் ஒரு முந்நூறு சிறுகதைகள் படிச்சீங்கன்னா உங்களால் ஒரு சிறுகதையை திறம்பட அதை எழுதிவிட முடியும். ஒரு முந்நூறு நாவல்கள் நீங்கள் படிச்சீங்கன்னா ஒரு நாவலை உங்களால் எழுதிவிட முடியும். ஒரு முந்நூறு திரைப்படங்களை பார்த்தால் உங்களால் ஒரு திரைப்படத்தை யாரிடமும் உதவி இயக்குனர் இல்லாமல் எழுதிவிட முடியும். இந்த வாசிப்பு என்ன செய்யும் ஒரு மனுஷனை? அது இப்போ வந்து இந்த மாணாக்கருடைய பருவம் இருக்குது பாருங்கள், பதினெண் பருவம், தேர்ட்டீன்லேருந்து நைன்டீன். இந்த நேரத்தில் தான், இந்த விடுமுறை காலத்தில் தான் உங்களுக்கு பாடப்படிப்பு இருக்காது. அந்த ஹோம்ஒர்க் இருக்குது, எனக்கு இதை படிக்கணும், இவ்வளோ ஸ்கோர் பண்ணணும், அரியர்ஸ் இருக்குது, இந்த சுமைகள் இல்லாத காலம் இதுதான். இந்த வாசிப்பு உங்களை என்ன செய்யும்? ஒரு பதினாறு.